அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவனோ மனைவியோ அல்லது பெற்றோர்களோ பிள்ளைகளோ நம்மோட உறவுகளோ நம்மோட முதலாளிகளோ அதிகாரிகளோ நமக்கு பிடித்தவர்களோ பிடிக்காதவர்களோ யாராக இருந்தாலும் அவங்க சிரித்த முகத்தோடு இருக்கணும், எப்போதும் கோபமே படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவங்கள நீங்கள் பார்த்த உடனே சொல்லிடுங்க. அல்லாஹ் தாலா அவங்கள எப்போதுமே புன்னகையாகவே வச்சுருப்பான். நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு வார்த்தை தான் அல் ஹக்கல்லாஹு சின்னக. சஹீஹ் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா உன்னை என்றென்றும் சிரித்து கொண்டிருக்கச் செய்வானாக. எவ்வளவு சிறந்த வார்த்தை பாருங்க. நம்ம எல்லா நிலைகளிலுமே நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ செழிப்போடு நம்ம வாழணும் அப்படின்னு நமக்கு நிறைய வழிமுறைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்தந்த நிலையில் அந்தந்த அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே போதும், நம்ம எப்போவுமே ஆனந்தமாக இருக்கலாம். அல்லாஹ் தாலாவும் அவனது தூதரும் நமக்கு நிறைய வழிமுறைகள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு வார்த்தையை எப்போதும் இவங்க சிரித்த முகத்துடனே இருக்கணும், என்னோட பிள்ளை நல்லா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், என்னோட பெற்றவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், கணவனோ மனைவியோ அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருக்கணும், அல்லது என் மேலே கோபப்படக்கூடிய இந்த நபர் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட முகத்தை பார்த்த உடனே இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அவங்கள எப்போதும் சிரித்த முகத்துடனே வச்சுருப்பான். இது மற்றவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான். ஆனால் இதில் நமக்கும் நன்மை இருக்குது. ஏன்னா அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம மேலே எப்போவுமே கோபப்பட மாட்டாங்க. அவங்களுக்கும் நமக்கும் இடையில அன்பு தான் அதிகரிக்கும். இதனால் இருவருக்குமே சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க யாராக இருந்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் நீங்கள் எந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய எல்லோரையுமே சிரித்த முகத்துடனே வச்சுருப்பான். அதனால் நீங்களும் சிரித்த முகத்துடனே நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். சிறிய ஒரு வார்த்தை தான், ஆனால் எல்லோருக்குமே நிம்மதியை தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை, புன்னகையை தரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. நம்ம எல்லோருமே இந்த வார்த்தையை மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எப்படி சொல்லுவோமோ, சுபஹானல்லாஹ் எப்படி சொல்லுவோமோ, அதே போல் இந்த வார்த்தையும் நம்ம அதிக அளவில் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கிரும், மற்றவர்களுடைய கவலையும் நீங்கும். ஏன்னா எல்லோருமே எப்போவுமே புன்னகையோட சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த வார்த்தையை ஓதி நாம் அனைவருமே எப்போதுமே புன்னகையோடு இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.